இனி உன் வாழ்வில் ஒளியும் உறுதியும் நிறைந்த புதிய காலம் ஆரம்பமாகியுள்ளது என் அருளால். எதற்காக இவ்வளவு கோபம்? ஏன் இவ்வளவு எதிர்பார்ப்பு? தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதை கலங்க வைக்கின்றன. அந்த சிந்தனைகள் தான் உன்னை சோர்வடையச் செய்கின்றன. நீ உன்னையே இப்படி குழப்பிக் கொள்ள வேண்டாம். யாரும் உனக்கு எதிராக இல்லை. எல்லாம் நன்றாகவே நடக்கும் என் பிள்ளையே. தைரியமாக இரு. நம்பிக்கையை விடாதே. உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் காரணம் எனக்கு தெரியும். அதற்கான முடிவும் நான் வைத்திருக்கிறேன். உன் மன அமைதியே என் அருளுக்கான வாயில். அதை திறந்துவிடு. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ இப்பொழுது விழித்திருக்கிறாய் என அறிந்தவுடன் உன் நெஞ்சின் ஓசையை கேட்டேன். அப்பா ஈசனே, நீயா என்னை இன்று வழி நடத்தப் போகிறாய் என்ற உன் கேள்வி என் காதில் விழுந்தது. இதோ உனக்கான இன்று காலை அருள் வாக்கு. இன்று ஒரு புதிய தொடக்கம். கிழக்கு திசையில் உதயமான என் ஒளியைப் போலவே உன் வாழ்க்கையிலும் ஒளி பாயும். உனக்கென தயாராகிக் கொண்டிருக்கும் அதிசயங்கள் வந்து சேரும். மனதில் இருந்த குழப்பங்கள் இன்று தெளிவாகும். எதையும் எளிதாக சமாளிக்கும் மன அமைதி உனக்கு இன்று கிடைக்கும். உன் நம்பிக்கைக்கு நான் பதில் அளிக்க வருகிறேன். என் மீதான நம்பிக்கையை அணுவளவும் குறைத்து விடாதீர்கள். இறைவனை தவிர உங்களுக்கு உதவ யாரும் இல்லை. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த அந்த சிக்கல்கள் உன்னை பல முறை தளரச் செய்ததை நான் கண்டேன். நீ பல வழிகளில் முயற்சி செய்தாய், பிரார்த்தனை செய்தாய். ஆனாலும் தீர்வு நெருங்காத போது உன் மனம் வாடியது. ஆனால் நினைவில் கொள், எந்த சிக்கலும் நிரந்தரம் அல்ல. நீ காண முடியாத அளவில் அமைதியாக அந்த சிக்கல் உன் வாழ்க்கையிலிருந்து விலகத் தொடங்கியுள்ளது. உன் நம்பிக்கைதான் அதற்கான விதை. அந்த நம்பிக்கையை நான் அருளால் வளர்த்து பலனாக மாற்றுவேன். தீராத வினையாக தோன்றிய பிரச்சனை கூட உன் உறுதியான பக்தியால் தீர்க்கப்படும். நன்மை உன் வாழ்வில் இனி தொடரும். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் புதிய ஒளியையும் அமைதியையும் நான் தருவேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த உன் கவலைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். நீ நினைப்பதற்கு முன்னரே அதற்கான வழிகளை நான் அமைத்துக் கொண்டிருக்கிறேன். வரப்போகும் நாட்களில் அந்த தீர்வுகள் உன் வாழ்க்கை பாதையில் வெளிப்படத் தொடங்கும். நீ நம்பிக்கையுடன் முயற்சி செய். உன் மனதில் அச்சம் வராதபடி உறுதியாயிரு.